வாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்புவார் தன்கை. Shalini Tv நேயர்களுக்கு தஞ்சாவூர் சண்முகம் வணக்கம். மேசராசி. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் நீச்சமாகி மேசத்திற்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் உடல் நலம் கெடும். சமுதாயத்தில் அவப்பெயர், கணவன் மனைவி நண்பர்கள் பிரச்சனை, அடுத்து தொழில் உத்தியோகத்தில் பிரச்சனை, வேலை பளு அதிகம், டென்ஷன் தான் மேசராசிக்கு. அடுத்தபடியாக சனி 11இலிருந்து லாபம் அடைய யோகம் செய்ய காத்திருக்கிறார். மேசத்துக்கு எதிரியான சனி பகவான் பெரிய நன்மைகள் செய்ய காத்திருக்கிறார். இருப்பினும் சனியோட பார்வை 3, 7, 10 பார்வை வகையில் நமக்கு சிரமங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார். எந்த மாதிரி என்றால், மூணாம் பார்வையாக நமது ராசியை பார்ப்பதால் நம்மை முடக்கி வைக்கிறார், சுறுசுறுப்பை குறைக்கிறார், எந்த காரியமும் தடங்கள் தாமதம் ஏற்படுத்துகிறார். அடுத்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடமான புத்தி ஸ்தானத்தை பார்த்து புத்தியை கெடுக்கிறார். மேலும் புத்திர வகையிலும் சங்கடம் ஏற்படுத்துகிறார். அடுத்து தனது 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பது சிறு சிறு விபத்து, அவமானம், உறவுகள் பிரிவினை ஏற்படுத்துகிறார். மேற்கண்டவைகள் அனைத்தும் 26/4/2025 வரையிலும் நடக்கும். 12இல் ராகு இருந்து தூக்கத்தை கெடுக்கிறார், தனிமையில் படுக்க வைக்கிறார், கணவன் மனைவி பிரிவையும் ஏற்படுத்துகிறார். மேலும் அதிக விரயம், செலவுகள், கோபமான பேச்சு, சூடான பேச்சு பேசி ஒரே வார்த்தையில் விரோதம் ஏற்படுத்துவார். தொழிலில் மன உளைச்சல், சாப்பாட்டில் அலர்ஜி உபாதை, உத்தியோக டென்ஷன் கொடுக்கிறார். மொத்தத்தில் 26/4/2025 முதல் 6/3/2026க்குள்ளாக பிரபல ராஜயோகத்தையும் அபிலாசைகளையும் பூர்த்தியும் வாழ்க்கை வசந்தமும் ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறார் சனியும் ராகும். இந்த வருஷம் மேசராசிக்கு 26/4/2025 முதல் 6/3/2026க்குள்ளாக சனி பகவானும் ராகு பகவானும் நமக்கு பெரிய யோகத்தை செய்ய போகிறார். எனவே எது நடந்தாலும் நடக்கட்டும், நடப்பது யாவும் நன்மைக்கே என்றபடி பொறுமை, தெய்வ சிந்தனையும் பெரியவர்களுடைய மரியாதையும் இருந்து கொண்டு யாருடைய சாபத்திற்கும் ஆளாகாமல் இருந்து வந்தால் 26/4/2025 முதல் 6/3/2026 வரை பொற்காலம் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் வசந்த காலம் ஆரம்பம். வணக்கம்.